அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டையில் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக இந்த பகுதியில் வசிக்கிறேன். குரோம்பேட்டையில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், குரோம்பேட்டை முன்ன மாதிரி இல்லை, எக்கச்சக்கமாக இம்ப்ரூவ் ஆகி போச்சு. எக்கச்சக்கமாக டிரான்ஸ்போர்ட்டு, வெஹிக்கிள்ஸு அதிகமாக இருக்குது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வரும்போது அவ்வளோவா இல்லை. ஆனால் இன்று நிலைமை எப்படின்னா, ரோடுக்கு கடைக்கு கிடைக்கெல்லாம் போகவே முடியாது, அந்த அளவுக்கு டிராஃபிக். குரோம்பேட்டையில் ஒரு முக்கியமான சாலைகள் இருக்குது. C L C works road, Radhanagar main road, station road, Rajendra Prasad road. இந்த நான் சொல்கிற இந்த ரோடெல்லாம் ரொம்ப நெரிசலான பகுதி. அதில் மோசமான பகுதி எப்படின்னா ராஜேந்திர பிரசாத் ரோடு. இந்த ராஜேந்திர பிரசாத் ரோடு ஆர ஆரம்பத்திலேருந்து கடைசி வரலும், கடைசியில் வந்து அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் நிலையம் இருக்குது. அஸ்தினாபுரம் பஸ்ஸு வந்து ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு பன்னெண்டுக்கும் மேற்பட்ட ரூட் பஸ்கள்லாம் இருக்குது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பஸ்கள் போயிட்டு வரத்துக்கும் போயிட்டு வந்துட்டு பெரிய டெர்மினஸ் அது, பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க. அந்த ராஜேந்திர பிரசாத் ரோடு ஒரு முப்பது அடி இருக்கணும். பல இடங்களில் முப்பது அடி இருக்கு அவசியம் இல்லை. ஆனால் ரெண்டு சைட்லேயும் ஷாப்ஸு, ரெண்டு சைட்லேயும் ஒரு சைடில் தான் பிளாட்ஃபார்ம் பிட்டு பிட்டாக போட்டிருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் பொதுமக்கள் நடக்கிறது. அந்த பிட்டு பிட்டாக இருக்கிற அந்த பேவ்மெண்ட்டில் பொதுமக்கள் நடக்க முடியாது. அதில் எல்லாம் ஷாப் போர்டெல்லாம் வச்சுருப்பான், எல்லா திங்ஸும் இருக்கும். ட்ரேடர்ஸு அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் அதில் தான் போட்டிருப்பான். அந்த இடத்துல நடக்க முடியாது. பொதுமக்கள் ரோட்டில் தான் நடக்கணும். அந்த ரோடு வந்து நெரிசலான ரோடு, குறுகலான ரோட்டில் எப்படி நடப்பாங்க? எதிர பஸ்ஸு, ரெண்டு பஸ்ஸு வரும், ஒரு கார் போகும், பல்வேறு வகையான வீ வெஹிக்கிள்லாம் வாகனங்கள்லாம் போயிட்டு வர்றது, அதில் நடக்கவே முடியாது. அப்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்களான்னா டேர்ன் ஆகும். எம்ஐடி பிரிட்ஜிலேருந்து டேர்ன் ஆகும்போது ராஜேந்திர பிரசாத் ரோடு, முனையில் பஸ் ஸ்டாப்பு, அந்த இடத்துல பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்க்லேருந்து போயிட்டு வர வாகனங்கள் பெட்ரோல் பங்க்கில் சிஎன்ஜி போடுறாங்க, எல்பிஜி கேஸு. அதுக்காக காத்திருக்கக்கூடிய ஆட்டோக்கள் ஆரம்பத்திலே நெரிசல். அப்போது ஒரு ஆட்டோ நிறுத்தினா அப்புறம் ஒரு பஸ்ஸு ஒரு இடம் எப்படி போகும்? இங்கிருந்து கடைசி வரலும் பார்த்தீங்களான்னா அந்த இடத்துல ஒரு ஆறு ஏழு கல்யாண மண்டபம் அந்த த ஆர்பி ரோட்டில், ராஜேந்திர பிரசாத் ரோட்டில் ஒரு ஆறு ஏழு பேங்க்கு, ரெண்டு திருமண சாரி ரெண்டு கோயில்கள், இது தவிர அதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு ரெண்டு பங்கு, பாச்சா பேங்க்குங்க, அப்புறம் மேரேஜ் ஹால் ஒரு ஆறு ஏழு, ரெண்டு கோயில், அது தவிர மால்கள் இவ்வளவு இருந்து அதில் வந்து சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அது தவிர மெக்கானிக் ஷாப்ஸுங்க, மெக்கானிக் ஷாப்ஸ் ஒன்று ரெண்டு இருக்கும், அவங்களே ரோடு ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு பண்ணிப்பாங்க. இப்படி அந்த ரோடு முழுதுமாக பேவ்மெண்ட்டு, குறிப்பாக நடைபாதையில் நடக்க முடியாது, வாகனத்தையும் விட முடியாது. அந்த உண்மையாகவே எம்டிசிக்காரங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். அந்த பஸ்ஸு வந்து எப்படி தான் ஓட்டுறாங்கன்னு தெரியல, அப்படி உராஞ்சா சைக்கிளுக்கு வரும். அந்த பக்கத்தில் ஒரு ஸ்கூல் வேறு அங்கே வேலை செய்யுது, ஒரு ஸ்கூல் இருக்குது, கோயில் தவிர ஸ்கூலும் இருக்குது. அப்படின்னா கற்பனை பண்ணிங்க, முகூர்த்த நாளில் என்ன ஆகும்? ஆறு ஏழு கல்யாண மண்டபத்துலேருந்து போக்குவரத்தில் எப்படி இருக்கும் நெரிசல், பெட்ரோல் பங்கு போயிட்டு வர நெரிசல் எப்படி இருக்கும்? ஆனால் இதை பற்றி ஏன் கவலைப்படுறதில்ல அரசு? டிராஃபிக் போலீஸ் எங்கே இருக்குங்க? நான் ஒரு நாளும் பார்த்ததில்ல டிராஃபிக் போலீஸை. டிராஃபிக் போலீஸு இந்த டிவிஷன் தாம்பரம் டிவிஷனுக்கு எல்லாருக்கும் இருக்கணும். ஆனால் டிராஃபிக் போலீஸை பார்த்ததே கிடையாது ரெகுலேட் பண்ணுறதுக்கு. குறிப்பாக அண்ணா நகர் சந்திப்பு இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமானது. பேவ்மெண்ட்டு ஒரு சைடில் பிட்டு பிட்டாக இருக்கும், இன்னொரு சைடில் ஒன்றுமே கிடையாது. பொதுமக்கள் எல்லாரும் இதுலேயே மெயின் ரோட்லேயே நடந்து ஆபத்தை எதிர்கொள்ளணும். இப்படி தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணு, சைக்கிளில் போகிற பொண்ணு, ஸ்கூலில் போகிற பொண்ணு பஸ்ஸுக்கார அடிச்சிட்டான். அப்படியே ஆன் the spot அது இறந்து போச்சு. இதை எதற்கு சொல்கிறேன்னா, அஸ்தினாபுரம் டெர்மினேஸ்லேருந்து எம்ஐடி மேம்பாலத்துக்கு அருகில் அந்த ராஜா ராஜேந்திர பிரசாத் ரோடு முடியுது. அது வரையிலும் ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு. கார்பரேஷன் கண்டுக்கிறாங்களா? அது ஹைவேஸ் மெயின்டைன் பண்ணுற ரோடு, ஹைவேஸும் கண்டுக்கிறது இல்லை, கார்பரேஷன் கண்டுக்கிறது இல்லை, டிராஃபிக் போலீஸும் கண்டுக்கிறது இல்லை. அப்போது மக்கள் தத்தளிக்கிறான். அந்த ரோட்டில் நான் டெய்லி போயிட்டு வரேன், அவ்வளோ கஷ்டப்படுறேன். எந்த சமயத்தில் என்ன ஆகுமோன்னு பயமாக இருக்குது. சித்திரபாகத்துலேருந்து வருவான் வண்டி, எம்ஐடி மேம்பாலத்துலேருந்து வரும் வண்டி, இப்படி ஒருத்தன் திரும்புவான், அப்படி ஒருத்தன் திரும்புவான். ஒரு ரெகுலேஷனும் கிடையாது, ஒரு சிக்னல் கிடையாது, பெடஸ்ட்ரியன் கிராசிங் கிடையாது, பேவ்மெண்ட் கிடையாது. அந்த பேவ்மெண்ட் மொத்தம் அந்த ட்ரேடர்ஸு பிஸ்னஸ் மேன் ஆக்கிரமிச்சிருக்கான். இதை ஏன் கார்பரேஷன் கண்டுக்கிறது இல்லை? ஹைவேஸ் என்ன பண்ணுறாங்க? ஸோ மக்கள் படுற அவதி சொல்லி மாளாது. நான் மிகைப்படுத்தலை, நீங்கள் பார்க்கலாம், காட்சியில் பார்க்கலாம். அந்த காட்சியில் பாருங்கள், அந்த ரெண்டு அதில் வந்து பன்னெண்டு ரூட்டு பஸ்ஸு, ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பஸ்கள் ஒரு நாளைக்கு போயிட்டு வருது அப்படின்னா கணக்கு பண்ணிக்கங்க. அதில் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு ஆறு ஏழு பஸ் ஸ்டாப் இருக்குது, ரெண்டு சைட்லேயும் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பில் நிற்க முடியாது, அவன் மேலேயே தான் நிற்கணும், இறங்கி வந்தான்னா அடிபடுவான். இப்படி ஒரு மோசமான சாலை, பாதுகாப்பற்ற பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு சாலை. இதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத கார்பரேஷனு, ஹைவேஸு, டிராஃபிக் போலீஸ் எல்லாம்.
நான் மிகைப்படுத்தலை, நீங்களே காட்சியில் பாருங்கள். கம்மி இது காத்தால எடுத்தது டிராஃபிக் இல்லை. ரெண்டு பெட்ரோல் பங்க் எப்படி கொடுக்குறான்? மேரேஜ் ஹால் எப்படி அந்த இடத்துல பர்மிஷன் தராங்க? நெருக்கமான ஒரு இடத்துல நீங்கள் வெளிநாட்டெலாம் பார்த்தா நூறு அடி நூறு யார்டுக்கு நூறு மீட்டருக்கு அப்புறம்தான் பெட்ரோல் பங்க் இருக்கும். உள்ளே போகிறதுக்கு போகிறதுக்கே ஒரு அரை அரை கிலோமீட்டர் போயிட்டு தான் போட்டுன்னு வரணும். அந்த மாதிரி ஏற்பாடு இங்கே இல்லை. அட்லீஸ்ட்டு ஆக்கிரமிப்பையாவது தடுக்கலாம் இல்லை. ஸ்மால் வெண்டர்ஸு அவங்கள பற்றி கூட கவலை இல்லை, அவங்கள நீ அப்பப்போ பண்ணிடுறாங்க. ஆனால் ட்ரேடர்ஸு, பிஸ்னஸ்மேன் அவ்வளோ போர்டையும் விளம்பரம். பிரியாணி பிரியாணி கடையே ஒரு பத்து இருக்கும். அதுவும் கரெக்டாக அந்த பிரியாணி பன்னெண்டு மணிக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக க்யூ. அது தவிர லோடிங் அன்லோடிங், கடைக்கு வர லோடிங் அன்லோடிங் அது நடக்கும். யாரானா காரில் போய் சாமான் வாங்கினான்னா காரை நிறுத்திடுவான். கார் நிறுத்தினா போச்சு டிராஃபிக். ஒரு பஸ்ஸு பின்னால் ஊர்வலம் போகிற மாதிரி போகும். இவ்வளோ ஒரு மோசமான சாலையை வேறு எங்கேயுமே தமிழ்நாட்டில் கிடையாது. தயவு செய்து நெடுஞ்சாலைத்துறை கொஞ்சம் அக்கறை செலுத்தணும், டிராஃபிக் போலீஸும் உதவணும், கார்பரேஷன் மூவரும் இணைந்து அந்த ரோடை சீர் செய்யணும், பேவ்மெண்ட் வேணும். இப்போ நான் வந்து அடையாருக்கு போயிருந்தேன் நேற்றுக்கு. பார்த்தீங்கன்னா அடையாறுலாம் போட்டிருக்கான், நடைபாதை நடப்பதற்கே அப்படின்னு போர்டு போட்டிருக்கான். அந்த இடத்துல நான் பார்த்தேன், யாருமே நடைபாதையில் ஆக்கிரமிக்கல. ஏன் அந்த மாதிரி போர்டு இங்கே போடக்கூடாது? நடைபாதை நடப்பதற்கேன்ற போர்டை கார்பரேஷன் போடலாம்ல, ஆனால் எதுவும் இல்லை. அதனால் ரொம்ப வருத்தத்தோடு நான் இந்த வீடியோ மூலமாக அவங்க அந்த அதிகாரிகளுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், கூடுமான வரை சாலையை கொஞ்சம் அகலப்படுத்தணும், கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், டிராஃபிக் போலீஸை போடணும், டிராஃபிக் சிக்னலை போடணும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.